வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மயிலை என்று அழைக்கக்கூடிய மயிலாப்பூரில் உள்ள கபாலீச்சரம் என்று அழைக்கக்கூடிய நமது கபாலீஸ்வரர் கோயிலை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அங்கே உள்ள தெப்பக்குளத்திலிருந்து பார்க்கும்போது தெரியும் ஒரு அழகான காட்சி. அங்கே கபாலீஸ்வரரும் தாயார் கற்பகாம்பாளும் குடிகொண்டிருக்கிறார்கள். அங்கே உள்ள தலவிருட்சம் புன்னை மரம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோயிலை பற்றி தேவாரத்தில் அப்பரும் சம்பந்தரும் சுந்தரரும் பாடியுள்ளார்கள். கிட்டத்தட்ட ஆயிரங்களிலிருந்து 2000 வருடங்களுக்கு முன்பே கட்டப்பட்ட கோயில் என்று வரலாற்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். மேலும் இது சப்த சிவதலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த சப்த சிவதலத்தை சப்த ரிஷிகளாக உள்ள விஸ்வாமித்திரர், காசிபர், வசிஷ்டர், கௌதமர், அகத்தியர், அத்திரி, பிருகு ஆகியோர் வழிபட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த சப்தஸ்தான சிவாலயங்களின் வரிசையில் எட்டாவது சிவாலயமாக ஏகாம்பரேஸ்வரர் வள்ளுவர் கோயிலும் அமைந்துள்ளது என்பது சிறப்பு. இக்கோயில் பல்லவர்களால் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது என்பது வரலாற்றாய்வாளர்களின் கருத்து. மயிலாப்பூர் என்பது திருமயிலை என்றும் கபாலீச்சரம் என்றும் வழங்கப்படுகிறது. இந்து தொன்மவியல் படி இங்கு பார்வதி மயில் உருவத்தில் சிவனை நோக்கி தவமிருந்ததாகவும் அதனாலேயே இக்கோயில் அமைந்துள்ள பகுதியும் மயிலாப்பூர் என வழங்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. கபாலீஸ்வரர், கற்பகவல்லி இருவருக்கும் தனித்தனியான இரண்டு கோயில்களையும் பல்வேறு பரிவார மூர்த்திகளுக்கான கோயில்களையும் இக்கோயில் வளாகத்திலே காண முடியும். பிற்கால திராவிட கட்டடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ள இக்கோயிலில் நாற்புறமும் மாட வீதிகளையும் அழகிய கோபுரங்களையும் திருக்குளம் முதலியவற்றையும் கொண்டுள்ளது. இன்றைய கோயில் அண்மை காலத்தில் கட்டப்பட்டதாயினும் கபாலீஸ்வரர் கோயில் மிகவும் பழமை வாய்ந்தது. மயிலாப்பூர் கடற்கரையோரத்தில் துறைமுகப்பட்டினமாக விளங்கிய காலத்தில் இக்கோயில் புகழ்பெற்று விளங்கியதாக தெரிகிறது. 7ஆம் நூற்றாண்டுகளை ஆண்ட பல்லவர் காலத்தில் சைவ சமய மறுமலர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்தவரான திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் மயிலை கபாலீஸ்வரர் மீது தேவார பதிகங்களை பாடியுள்ளார். பிற்காலத்தில் 16ஆம் நூற்றாண்டில் போர்த்துகீசியர் இப்பகுதி கைப்பற்றி இங்கே ஒரு கோட்டையை கட்டிய போது மயிலாப்பூர் நகரத்தை கடற்கரையிலிருந்து உட்பகுதி நோக்கி தள்ளிவிட்டதுடன் இக்கோயிலை அழித்தும் விட்டார்கள். பல பத்தாண்டுகள் கழித்த பின்னரே இன்றைய இக்கோயில் கட்டப்பட்டது. திருஞான சம்பந்தர் வாழ்ந்த காலத்திலேயே சிவசேனர் என்ற சைவர் தனது மகளான பூம்பாவை சம்பந்தருக்கு மணம் முடித்து கொடுக்க எண்ணியிருந்தார். ஆனால் ஒரு நாள் பாம்பு தீண்டி அப்பெண் இறந்து போகவே அப்பெண்ணை எரித்த சாம்பலை ஒரு பாத்திரத்தில் இட்டு பாதுகாத்து வந்தார். சம்பந்தர் மயிலாப்பூர் வந்தபோது சிவசேனர் அவரை சந்தித்து நிகழ்ந்த சம்பவங்களை கூறியதுடன் பெண்ணின் சாம்பலை கொண்ட பாத்திரத்தையும் அவரிடம் கொடுத்தார். சம்பந்தர் அப்பாத்திரத்தை கபாலீஸ்வரர் முன்பு வைத்து ஒரு தேவாரப் பதிகம் பாடி அப்பெண்ணை உயிர் பெற எழ வைத்ததாகவும் அவளை அங்கேயே கோயிலில் தொண்டாற்றுமாறு சம்பந்தர் கூறிச் சென்றதாகவும் பல நம்பிக்கைகள் இன்றளவும் உள்ளது. இன்றைய கபாலீஸ்வரர் கோயிலிலும் இப்பூம்பாவைக்கு ஒரு சிறு கோயில் இருப்பதை காண முடியும். இக்கோயிலுள்ள நவராத்திரி மண்டபத்தில் பூம்பாவை வரலாறு சுண்ணத்திலான சிலைகள் மூலம் விளக்கப்பட்டிருக்கின்றன. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் பங்குனி பெருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இதில் முக்கிய நிகழ்வான தேரோட்டத்தின் போது 63 திருவிழாவின் போதும் கோயிலின் 4 மாட வீதிகளில் உலா வரும் தேரோட்டத்தை காண லட்சக்கணக்கான பொதுமக்கள் பல்வேறு ஊர்களிலிருந்து வருகிறார்கள் என்பது சிறப்பு.